நல்ல சுட சுட சாதத்தோட இந்த மட்டனும் உருளைக்கிழங்கும் போட்டு மட்டன் தண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவே கொஞ்சம் கெட்டியாக பண்ணிங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், இல்லைன்னா சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பதினஞ்சு போல் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் ஆகணும் அந்தளவுக்கு வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு வதக்கி இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை முடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு செய்கிறது குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் ஓல் கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு அரை அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் வதங்கும் போதே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கறியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மசாலா கூட நல்லா வதக்கி விடுங்க கறியை. இப்போ நான் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்க இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன பீஸாக போடாதீங்க, கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் மட்டன் வேகிறதுக்கும் உருளைக்கிழங்கும் கரெக்டாக உடையாமல் வெந்து வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம்லாம். இப்போ குக்கரை மூடி போட்டு கரெக்டாக ஒரு நாலு விசில் விடுங்க. நாலு விசிலில் ப்ரெஷர் அடங்குனதும் உருளைக்கிழங்கு பாருங்கள் உடையாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்க போகிறோம். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி குழம்பா வைப்பேன் சாதத்துக்குனால, அப்போ தான் நல்லாயிருக்கும்னு. அதனால் தண்ணி கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வரவும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், மட்டன் தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.